பண்ண உடனே வந்து எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய வங்கி தலைவர் அவர்கள் இது வந்து பேப்பரில் இருக்கக்கூடாது, உடனே ஆக்ஷனில் வரணும் அப்படின்னு சொன்னது விளைவாக தான் வந்து நாங்கள் வந்து இமிடியேட்டாக வந்து இந்த மாநாடு ஒரு மாசத்துக்குள்ள இருபத்தி ஒன்பது ஐந்தில் ஆரம்பிச்சது, இருபத்தி எட்டில் இந்த மாநாடு வந்து நடந்திருக்கிறது. நேருக்கு நேர் நாங்கள் வந்து இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் உங்களுடன் நாங்கள் அவங்க வந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த புதிய கடன் ஆர்கானிக் ஃபார்மிங் வந்து கடன் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த புதிய கடன் திட்டத்தையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த கடன் திட்டத்தை பொறுத்தளவிலே உங்களுக்கு வந்து IOB Kranti ஸ்கீம் இந்த பேம்ப்ளெட் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்குது. ஏறக்குறைய இரண்டு லட்சம் வரையில் வந்து எந்தவித பிணையும் இல்லாமல் நாங்கள் கடன் கொடுக்கின்றோம். நீங்கள் ஒரு கோடி வாங்க வேண்டும் என்றால் அதுக்கும் கேரண்டி ஃபண்ட் இருக்குது. அதே போல் இரண்டு கோடி வரையிலே வந்து எந்தவித செக்யூரிட்டியும் இல்லாமல் உழவர்களுக்கும் உழவர் கூட்டமைப்புகளுக்கும் நாங்கள் கடன் வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவிலே இந்த உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன், நம்முடைய நபார்டு வந்து முன்னிலையாக எடுத்து வந்து செயல் செய்து கொண்டு வருகிறார்கள். அதே போல் இன்ஃபினிட்டி ஆர்கனைசேஷன் வந்து ஏற்கனவே இந்த தமிழகத்தில் இருக்கின்ற ஐநூறு ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து கூட்டமைப்பும் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் அதில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு கடன் கொடுப்பதற்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி எப்பொழுதும் தயாராக இருக்கின்றது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் மூன்று பேரும் இணைந்து அமுல், அதாவது இந்த இயற்கை உரங்களை தயாரிக்கிறார்கள். நம்முடைய ரிச் பிளஸ் வந்து அதை வந்து உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில் அவர்களுடைய அவர்களுடைய வல்லுநர்களை கொண்டு அவர் பேசும்பொழுது சொன்னார்கள் வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து நாங்கள் ஆர்செட்டி ட்ரைனிங் சென்டர்ஸ் வச்சுட்டு இருக்கிறோம். அதே போல் ஃபினான்ஷியல் லிட்ரஸி கவுன்சில் சென்டர்ஸ் ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து கவுன்சில் சென்டர்ஸ் வந்து இருக்குது. இந்த இடங்கள் மூலமாக ஐஓபி மற்றும் ரிச் பிளஸ் மற்றும் அமுல் மூன்றும் நிறுவனங்களும் இணைந்து அங்கே இருக்கின்ற எஃபிஓஸ் அல்லது எஃப்சிஸ், ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் அல்லது ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் கம்பெனி உங்களுடன் நேரடியாக இணைந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்கள், ட்ரைனிங் வந்து கொடுப்பதற்காகத்தான் இந்த அமைப்பு இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போல நம்முடைய ஆர்கானிக், அதாவது ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி வந்து கொடுக்க போகிறோம். ஆர்கானிக் ஃபார்மிங் கார்டு வந்து it's a co branded card, I O B Rich Plus, Amul. இந்த கார்டு வந்து விவசாய உற்பத்தியாளர் கூட்டு அமைப்புகள் அல்லது விவசாயிகள் வந்து நாங்கள் வந்து கொடுத்தோம்னா அதோட நன்மைகள் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்முடைய அசோக் சாரங்கன் அவர்கள் வந்து சொன்னாங்க. வந்து அதாவது மானியத்தில் வந்து மானிய அளவில் மானியத்தில் உங்களுக்கு வந்து இடுபொருள் கிடைக்கும், அல்லது இன்புட்ஸ் வந்து கிடைக்கும், பெஸ்டிசைட்ஸ் கிடைக்கும், ஃபெர்டிலைசர்ஸ் கிடைக்கும், எல்லாமே இயற்கை சார்ந்த இடுபொருட்கள். அதே போல் எங்கள் வங்கி கிளைகளிலே மிக சிறப்பான சேவையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சில ப்ராசஸிங் சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கிடைக்கும். ஆகவே வந்து இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து இதை பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் எங்களுடைய வங்கி கிளைகளிலே வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸும் வந்து இருக்காங்க, எங்கள் ஸ்டாஃபும் இருக்காங்க, பிரான்ச் மேனேஜர்ஸ் இருக்காங்க. இங்கே நாங்கள் கொடுத்துருக்கிற எல்லா கடன் திட்டங்களும் வந்து எளிய முறையில் உங்களுக்கு வந்து எடுத்து சொல்வார்கள். நீங்கள் வந்து வங்கியுடன் தொடர்பு வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷனை பொறுத்த அளவில் வந்து இந்திய அளவில் வந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஏற்கனவே ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கி பத்தாயிரம் எஃபிஓஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த பத்தாயிரம் ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன்ல வந்து ஏறக்குறைய ஐநூறு ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து தமிழகத்தில் வந்து இருக்கிறது. அதுலேயும் வந்து சில ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களிடத்திலும் வந்து நிறைய எஃபிஓஸ் வந்து கணக்கு வந்து வச்சுட்டு இருக்கீங்க. கடனும் நாங்கள் வந்து கொடுத்திருக்கின்றோம். கடனை பொறுத்தளவிலே நீங்கள் சின்ன அளவில் இருந்தால் சின்ன அளவில் கடன் வாங்க முடியும், ஐம்பதாயிரம் முதலும் வாங்க முடியும், ஒரு லட்சம் வாங்க முடியும், பத்து லட்சம் வாங்க முடியும், அல்லது ஐந்து கோடி வரையிலும் நீங்கள் வாங்க முடியும். ஆகவே வந்து இந்த வங்கியினுடைய சேவையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய ஆர்எம்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு மாவட்டத்திலிருந்து நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. இந்த இயற்கை விவசாயத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான், இந்த புரட்சியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வந்து வங்கி வந்து ரிச் பிளஸ் மற்றும் AMUL நிறுவனங்களுடன் இணைந்து இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். போக போக வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நாம் ஏ எதற்காக பேணி காக்க வேண்டும் என்று மிக சிறப்பாக வந்து சொன்னாங்க. அதே போல வந்து நீங்கள் நிறைய டிபார்ட்மெண்ட்லேயே வந்து இந்த ஸ்கீம்ஸ் வந்துருக்கு. Agriculture department, agriculture department, horticulture, sericulture, அதே மாதிரி தமிழ்நாடு டிஎன்ஆர்டிபி ஸ்கீம் வந்து இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே வந்து சில மானியங்கள் வந்து கிடைக்குது. அதே போல் அவங்களுடன் இணைந்து கடனும் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சார்பாக கேட்டுக்கொண்டு, மண்வளம் காப்போம், மகசூலை பெருக்குவோம், இயற்கையுடன் இணைப்போம், இயற்கையுடன் நாம் இருந்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன ஒரு அற்புதமான அழகா தமிழ்ல சூப்பரா பேசணும். கைதட்டு தரீங்க சார். அவர் ஒரு விவசாயின்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சது. அழகா சொன்னாரு. ரொம்ப நன்றி தன்ராஜ் சார், அருமையா சொன்னார். எங்களது commander in chief, thank you so much. அடுத்ததாக டெல்டா ஃபுட்ஸ். அம்மா வாங்கம்மா. டெல்டா ஃபுட்ஸ், ஒரு பெண் எப்படி ஆர்கானிக் ஃபார்மிங்கை முன்னேற்ற பண்ணி டெல்டா ஃபுட்ஸ் அம்மா உதாரணம், கைத்தட்டுங்க. Delta foods, Delta agro cluster two point five crores அம்மாக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் மிகுந்த கரகோஷம் லோன் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்க ரெண்டு புள்ளி ஐந்து கோடி. ரொம்ப நன்றி சொல்லிட்டு சார். ரொம்ப நன்றிம்மா. தஞ்சாவூர்ல இருந்து அம்மா இன்னைக்கு காலையில வந்துட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா. அடுத்ததாக கோடை ஹில்ஸ் கிராப்ஸ் ப்ரொடியூசர் கம்பெனி, அவர்களுக்கு இரண்டு கோடி கடன் உதவி வழங்கப்படுகிறது. இரண்டு கோடி. கோடை ஹில்ஸ் கிராப் ப்ரொடியூசர் கம்பெனி அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கோடை ஹில்ஸ் சார் வாங்க. அடுத்ததாக Pandi Nadu finance company private limited Madurai, இரண்டு கோடி கடன் உதவி கொடுக்கப்படுகிறது. இரண்டு கோடி மிகுந்த கரகோஷத்துடன் இரண்டு கோடி. Pandi Nadu finance company private limited sir மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் மேடைக்கு வாங்க சார். பாண்டி நாடு. அடுத்ததாக திருமதி சரஸ்வதி ஞானகுமார். அடுத்ததாக திருமதி சரஸ்வதி ஞானகுமார் மேடைக்கு வருமாறு கேட்கிறோம். ஒன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி கடனுதவி அவங்களுக்கு. ஒன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி கடனுதவி. கைதட்டலாமே. சரஸ்வதி அம்மா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்மா சரஸ்வதி வந்துட்டீங்களா? Please please representative for Missus Saraswathi Gnanakumar please. Next. அடுத்ததாக ஆரோக்கிய சுவாமி ஐயா மேடைக்கு வருமாறு திருச்சி. ஒன்று புள்ளி ஐந்து கோடி ஒன்று புள்ளி ஐந்து கோடி கடன் உதவி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது மிகுந்த கரகோஷத்துடன் ஆரோக்கிய சுவாமி அவர்கள். அடுத்ததாக கிருபா கிருபா அவர்கள், திருச்சி சேர்ந்த கிருபா அவர்கள் ஒன்று புள்ளி ஒன்பது கோடி. கிருபா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கிருபா அவர்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது கோடி.